பொதுமக்களுக்கு வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ரொம்ப சின்னதாக காம்பேக்டாக எனக்கு ஒரு பொருள் வேணும், எல்லா சக்திகளும் அந்த பொருளில் இருக்கணும், அதை வந்து நான் பர்ஸில் வைக்கிற மாதிரி இல்லை ஹேண்ட்பேக்கில் வைக்கிற மாதிரி கூட ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸில் கேட்குறாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பொருள் ஒரே பொருள் தான்.
ம்
ஆனால் அந்த ஒரு பொருள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை நம்மளால் வாங்க முடியாத ஒரு பொருள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருள் ஒரு வீட்டுக்கு வருதுன்னு சொன்னால் அவங்க பல கோடி யுகம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான். இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த எந்திரம் வந்து குரு எல்லார் கையிலும் இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரோட வாழ்க்கையும் சேமமா இருக்கணும், அம்பாள் வந்து சகல ஐஸ்வர்யங்களை அள்ளி தரணும்ட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவருக்கு அப்படியே அள்ளி கொடுத்தது தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த எந்திரம். இப்போ நான் ஒரு காரியமாக நான் போகிறேன், அந்த காரியம் எனக்கு சாதகமாகணும், இந்த எந்திரத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு போனால் போதும், நமக்கு சாதகமாகிடும்.
ம்
ஸோ இந்த எந்திரம் எல்லாரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு எந்திரம், தலை எழுத்த மாற்றக்கூடிய ஒரு எந்திரம், நம்ம வாழ்க்கையை வசந்தமாக்கக்கூடிய ஒரு எந்திரம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே SRISHTI OLI shop அமைந்திருக்கு. மெயின் ரோட்ல இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியா வர முடியும். பஸ் ஸ்டாண்டுக்கு, மறைமலை நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே ஜாக்கி ஷோரூமுக்கு பக்கத்துல இருக்கிறது தான் SRISHTI OLI கடை. நம்ம கடையில எண்ணற்ற பொருட்கள் இருக்கு. நம்ம வந்து சொல்லி மாளாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புத பரிகார பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் தான் SRISHTI OLI. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
பொதுமக்களுக்கு வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ரொம்ப சின்னதா காம்பேக்டா எனக்கு ஒரு பொருள் வேணும், எல்லா சக்திகளும் அந்த பொருள்ல இருக்கணும், அதை வந்து நான் பர்ஸ்ல வைக்கிற மாதிரி இல்லை ஹேண்ட்பேக்ல வைக்கிற மாதிரி கூட ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்ல கேட்குறாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஸோ நம்ம SRISHTI OLIயில் ஆல்ரெடி ஒரு பொருள் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அது மூணு பொருள் சேர்ந்த ஒரு காம்போ.
ம்
இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பொருள் ஒரே பொருள் தான்.
ம்
ஆனால் அந்த ஒரு பொருள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை நம்மளால் வாங்க முடியாத ஒரு பொருள். குரு வழியில் குருவோட ஆசீர்வாதத்தோட குருவோட அந்த மந்திர ஒளிகளை உள்வாங்கி நம்ம SRISHTI OLI ஃபேமிலிக்காக ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், இது ரொம்ப பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பொருள் ஒன்று ரெடி ஆகிட்டே இருக்குது, அதுக்கு மந்திர ஒளி கொடுத்துட்டு இருக்காங்க, அது நம்மக்கிட்ட வரும், அது வந்து அது யார்கிட்ட போதும் அவங்க பாக்கியசாலி அப்படின்னு. முதல் பாக்கியசாலி நான் தான். இன்றைக்கும் அதை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கிட்டையும் நான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அது என்ன பொருள், அது என்ன, எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லி அவங்களோட அருள்வாக்கு மூலியமா எல்லாரோட கஷ்டத்தையும் தீர்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள்னு சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து எனது நாவிலிருந்து பேசக்கூடிய காளி தேவியோட ஆசீர்வாதத்தோடும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருள் ஒரு வீட்டுக்கு வருதுன்னு சொன்னா அவங்க பல கோடி யுகம் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் வரும். நான் சிருஷ்டி ஒளியில நிறைய பொருள் அப்படி சொன்னா கூட இந்த பொருள் ஸ்பெசிஃபிக்காவே குரு சொல்லியே கொடுத்ததுனால இந்த வார்த்தையை நான் சொல்றேன். அது என்ன பொருள் அப்படின்னம்னா ஸ்ரீ சக்கர நகர சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ சக்கர நகரத்தோட சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது நம்ம பார்க்குற மாதிரி நார்மலான ஒரு யந்திரம் கிடையவே கிடையாது. உலகத்திலே மிக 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 சக்தி வாய்ந்த யந்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ யந்திரம் தான். இந்த ஸ்ரீ யந்திரத்தை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெளிநாட்டுல ஒரு விமானம் ஒண்ணு பறக்குது. அந்த விமானத்துல இருந்து பார்க்கும்பொழுது கீழே ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெயிண்டிங் டிராயிங் மாதிரி தெரியுது. அப்ப அந்த வெளிநாட்டுக்காரங்க யோசிக்கிறாங்க, என்னடா இது, மேல இருந்து பார்த்தா அந்த டிராயிங் தெரியுது, அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இறங்கி போய் பார்த்தா அந்த இடத்துல அது தெரியல. ஆனா மேல இருந்து பார்த்தா தெரியுது. அப்ப மேல இருக்கிறதா அவன் போட்டோ எடுக்கிறான். எடுத்துட்டு சர்ச் பண்ணா அது ஸ்ரீ சக்கரம். ஸோ வெளிநாட்டுல அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான அந்த இடத்துல இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து இயற்கையாகவே அது வந்து உருவாயிருக்குது. அந்த இதுல அந்த கரெக்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு கைண்ட் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ் தான். கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணங்கள் வரும், கமலங்கள் வரும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் வடிவ அந்த ரவுண்டு சர்க்கிள் வரும்.
ம் ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பா மாதிரி வாயல்கள் இருக்கும், நாலு புறம் வாயல்கள் இருக்கும். சென்டர்ல பிந்துன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து லலிதா இருப்பாதா ஒரு ஐதீகம். இதை இந்த இது வந்து இழுத்தோம்னு சொன்னோம்னா, அந்த சென்டரை பிடிச்சி இழுத்தோம்னு சொன்னோம்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேரு அப்படின்னு சொல்லுவாங்க.
மேரு, மகாமேரு.
மேருனா மலை அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். அதாவது அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சக்கரத்துல தான் இருக்கிறா அப்படின்றது ஐதீகம். இது வந்து சத்தியமான உண்மை, இது யாராலையும் மறுக்கவே முடியாது. ஏன்னா எல்லா எந்திரம், இப்ப நான் வந்து ஒரு லக்ஷ்மி வச்சிருக்கேன், அவளுக்கு ஒரு எந்திரம் வேணும், ஸ்ரீ யந்திரம் வைக்கலாம். நான் சரஸ்வதி வச்சிருக்கேன், அவளுக்கு எந்திரம் வேணும், ஸ்ரீ யந்திரத்தை வச்சுக்கலாம். அந்த மாதிரி எந்த தெய்வத்தை எடுத்தாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எந்த தெய்வத்தை எடுத்தாலும் ஸ்ரீ யந்திரம் பேஸ். ஸோ எப்படின்னா நம்மளோட கொள்ளுப்பாட்டி இல்லைன்னா நம்ம இல்லைன்ற மாதிரி அவங்க வழியில தான் எல்லாரும் வந்தாங்க அப்படின்ற மாதிரி இது வந்து பேஸான எந்திரம். இந்த எந்திரத்துக்கு மிஞ்சின எந்திரம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம். இதோட பிந்து பகுதி சென்டர் பாயிண்ட்ல தான் லலிதா திரிபுர சுந்தரி வந்து இருக்கிறா அப்படின்றது ஒரு ஐதீகம். ரெண்டாவது, இந்த உலகம் வந்து மன்மதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காமதேவன் அழிஞ்சு அந்த காமதேவனோட இது உடல்ல இருந்து அந்த சாம்பல்ல இருந்து ஒரு மூவாயிரத்தி மூணு அசுரர்கள் தோன்றி அந்த மூவாயிரத்தி மூணு அசுரர்கள் இன்டெலிஜென்ட்டா யோசிச்சு இருக்கிற எல்லாரோட தேஜஸ், இருக்கிற எல்லாரோட அந்த கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஏன் வாழணும், எதுக்கு வாழணும், நம்ம இதுக்கப்புறம் என்னதான் இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த அம்பாளை நோக்கி எல்லாருமே ஏழு கடல் நீர்ல ஒரு ஏழு ஒரு கடலை வந்து சுத்தமா வத்த வச்சுட்டாங்க. வத்த வச்சுட்டு அதுல பெரிய யாகம் பண்ணி தன்னை தானே தாக இது வந்து யாகத்தை வந்து யாகம் பண்றாங்க.
தியாகம் பண்றாங்க.
அப்படி தியாகம் பண்ணும் பொழுது அம்பாள் ஸ்ரீ சக்கரத்துல அப்படியே வெளியே வரா. அந்த ஸ்ரீ சக்கரம் தான் இன்னைக்கு நம்ம கையில இருக்கக்கூடியது. இப்போ நம்ம சிருஷ்டி ஒளியில இங்க கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா திக்கு ஷீட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா திக்கு ஷீட்டுன்னு சொல்லுவோம்.
ம் ம்
இப்போ லே ஷீட்டுக்கும் திக்கு ஷீட்டுக்கும் வித்தியாசம், பவர் ஜாஸ்தியா இல்ல, ஆமா கனம் இருக்கும்.
ம் நல்ல கனமா இருக்கு.
மூணுக்கு மூணு சைஸ், இதோட சைஸே வந்து மூணுக்கு மூணு சைஸ்.
ம்
இந்த எந்திரத்தை என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி உரு கொடுத்துருக்காரு.
ம்
ஒரு லட்சம் கொடுக்கறதே காடு, ஒரு லட்சம் கோடி உரு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட நபர்களை வைத்து ஒரு நபர் இவ்வளோ மந்திரங்களை அவங்க சொல்லித்தான் ஆகணுன்ற மாதிரி.
அப்பா ஒரு லட்சம் கோடி. ம் ம்
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நவாவரண பூஜை இருக்கு, கட்கமால பூஜை, இந்த மாதிரி ஸ்ரீ சக்கரத்துக்கு உரிதான என்னென்ன பூஜைகள் இருக்கோ மொத்த பூஜையுமே நான் சேர்த்தே சொல்றேன்.
ம் ம்
ஒரு லட்சம் கோடி ஒன்னொன்னுமே ஒரு லட்சம் கோடி உரு கொடுத்துருக்காங்க.
அப்பா,
இந்த உரு கொடுத்துட்டு ஆமா வைப்ஸ் வந்து நல்லா தெரியும்.
நம்ம இதை கையில எடுக்கும் போதே இந்த வைப் தெரியுது.
இது வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. எனக்கு கொடுக்கும் பொழுது நான் இன்னைக்குமே இதை பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இதை பூஜை பண்றதுல நிறைய மெத்தட் இருக்கு, நான் அதையும் நான் சொல்றேன் எப்படி பூஜை பண்ணணுமோ அப்படியே அவங்க பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
இதனால இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ல வைக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒரு பொருள் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா காரிய சித்தி எந்திரம், அதாவது ராஜவசிய செட்டுன்னு சொல்லுவோம். அந்த ராஜவசிய செட்ல ஒரு எந்திரம், ஒரு மைய, அதுக்கப்புறம் ஒரு வாசனை திரவியம் இருக்கும்.
ம்
அதுதான் நான் வந்து ஃபோர் தௌசண்ட் சொன்னேன். இப்போ நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த எந்திரம் வந்து குரு எல்லார் கையிலும் இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரோட வாழ்க்கையும் சேமமா இருக்கணும், அம்பாள் வந்து சகல ஐஸ்வர்யங்களை அள்ளி தரணும்ட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவருக்கு அப்படியே அள்ளி கொடுத்தது தான்.
தரணும்.
ஸோ எண்ணி கூட கொடுக்கல, அள்ளி கொடுத்தது.
நல்லி.
ஸோ இந்த அள்ளி கொடுத்ததை ஒருத்தவங்க வாங்கும் பொழுது அவங்க வீட்டில் அள்ள அள்ள குறையாத செல்வம் வரும். அதனால இதுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்ற இதுல வச்சிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பூஜை பண்ண அந்த குங்குமத்தோடையே தான் இருக்கும். நாங்கள் வந்து குங்குமத்தை எடுக்கல, ஏன்னா இன்னொரு பொருளையும் ஒன்று கொடுத்தாரு, அது கூட சேர்த்து அதையும் நான் அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம்.
ஆமா, குங்குமத்தோடயே தான் இருக்கு.
அதுல வந்து அது வெள்ளின்றனால அந்த குங்குமத்தை எடுத்தாச்சு.
ம் ஓகே.
ஆனால் அந்த குங்குமத்தையும் இதில் ஓடி வச்சிருக்கோம். ஸோ இதனால இந்த குங்குமம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த குங்குமம்.
ம் ஆமா, நீங்க எத்தனையோ கோடி அப்படின்னு சொல்றீங்களே இல்லையா?
ஆமாம், அதே போல் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து ஃப்ரண்ட் எப்படி பார்க்கலாம்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஓம் எழுதியிருப்பாங்க பாருங்க, இதை வச்சு தான் ஃப்ரண்ட்டு, இதுதான் ஃப்ரண்ட்டு.
ஓம் ஓம் போட்டிருக்கு.
ஸோ நம்ம தடவுனாலே தெரியும் அதோட இது பதிப்பு பதிச்சிருக்கிறது வந்து நம்ம கையில் அழகாக தெரியும். அந்த கவர்லேயே நம்ம அதோட அமைப்பு வந்து கிளியராகவே நம்மளால் பார்க்க முடியும், உணர முடியும்.
உணர முடியுது. ஆமா ஆமா ஆமா.
இதில் வந்து மொத்தம் ஒன்பது அடுக்கு இருக்குது. இந்த ஒன்பது அடுக்குல கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி தெய்வங்கள் இருக்கதா ஒரு ஐதீகம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் வாயல் படியில் ஆரம்பிச்சோம்னு சொன்னோம்னா ஜேஷ்டான்னு சொல்லக்கூடிய புகை வடிவமான அந்த அம்மாள் பாதுகாப்புல இருந்து பிந்துஸ்தானம் சொல்லக்கூடிய அதுல வந்து லலிதா லலிதா விரும்பி எடுத்த அந்த பாலா திரிபுர சுந்தரி உள்பட அது உள்ள இருக்கிறாங்க.
லலிதா.
ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த எந்திரம். இப்போ நான் ஒரு காரியமா நான் போறேன், அந்த காரியம் எனக்கு சாதகமாகணும், இந்த எந்திரத்தை பாக்கெட்ல வச்சுட்டு போனா போதும், நமக்கு சாதகமாயிடும்.
ஸோ இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து எந்த நேரமும் இறையோட இறைவனோட அந்த அனுகிரகமும் இறைவனோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும். அதாவது நான் என்ன சொன்னேன்னா, இதில் தான் அம்பாளே வரா அப்படின்னு சொன்னேன்.
ம். ஆமா.
அப்போது
அந்த யாகம் பண்ணும்போது இதுல தான் வரான்றீங்க.
ஆமாம், இதில் தான் அம்பாள் வந்து அவ என்ன பண்றான்னா தன்னை தானே தியாகம் பண்ணவங்கள முதல்ல அவ வந்து புத்துணர்ச்சி கொடுக்குறா. எப்படி கொடுக்குறான்னா பயங்கர தேஜஸா கொண்டு வந்துடுறா எல்லாரையும். அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல்ல படைச்சது அவளா விரும்பி எடுத்தது பாலா. பாலா திருப்பதி சொன்னது சொல்ல ஒன்பது வயசு குழந்தை. அப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஒன்பது வயசு குழந்தை அம்பாள் வந்து என்னதான் பண்ண போறா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதுக்கு அடுத்தது வாராகி, போர் தளபதி, நீ வந்து போர் பார்த்துக்கணும். அடுத்தது மாதங்கி, நீ வந்து வீணை மியூசிக், அந்த மியூசிக் மூலியமா இசைக்கு மயங்காத ஆட்களே நம்ம பார்க்க முடியாது. ஒரு பாம்பு கூட பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்க மாதிரி பார்ப்பாங்க.
மகுடிய அசைச்சா
ஆனா அந்த பாம்புக்கு சத்தம் கேட்காது.
காது கேட்காதவங்க.
அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த அந்த ஒலியோட அந்த இதுக்கேற்ற மாதிரி அதை ஆடிக்கிட்டே இருக்கும். அதே போல அவ என்ன பண்றா, அவளுக்கு ஏற்ற ஒரு சக்தி சேனைகளை படைச்சிட்டு இந்த ஸ்ரீ சக்கரத்துல தான் அந்த பண்டாசுரன்ற அசுரன் அழிக்கிறதுக்கு அம்பாள் போறா. இந்த ஸ்ரீ சக்கரத்துல உட்காந்துட்டு தான் போறா. சென்டர்ல வந்து அந்த லலிதா திரிபுர சுந்தரியும் அந்த பாலாவும் உட்கார்ந்தபடி இந்த ஒரு பக்கம் இடது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வராகியும், வலது பக்கத்துல உங்களுக்கு மாதங்கியும் அந்த சேனைகள் சூழ தான் அம்பாள் போறா. போய் அந்த பண்டாசுரனை அழிச்சு இந்த ஸ்ரீ சக்கர நகர சாம்ராஜ்யத்தில் அம்பாள் இன்னைக்கும் இருக்கிறதா ஐதீகம். இப்போ நான் வந்து அன்னையோட உபாசனையில இருக்கேன், அப்ப நான் வந்து சித்தி ஆவறணும்னா இந்த நகர சாம்ராஜ்யத்துல ஒரு அங்கமா போய் நம்ம உட்காருவோம். அப்போ நம்ம இறந்ததுக்கு அப்புறம், நம்ம முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம், நம்ம சித்தியானதுக்கு அப்புறம் அந்த நகர சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும், அங்க யார் யார் இருக்காங்க நமக்கு தெரியாது. எல்லாமே சமஸ்கிருத மொழியில இருக்கிறதுனால, நம்ம சமஸ்கிருதம் தெரியாதனால அதுல என்ன ஒரு அற்புதம் இருக்குன்னு நமக்கு தெரியல.
சொல்லியிருக்காங்கன்றது புரியல.
ஸோ லலிதா சரசரநாமம்னா ஆயிரம் நாமங்கள் அம்பாலோட நாமம் தான் லலிதா சகஸ்ரநாமம். அது வாயிலே நுழையாதனால நம்ம யாரும் கேட்கறதுல பாட்டு போடக்கூடாது, ஏதோ போடுது, வேணாம், வேணாம், அதை ஸ்கிப் பண்ணிடும் அப்படின்னு நம்ம போயிடுறோம். ஸோ இந்த இதை வந்து நம்ம வேணும் அப்படின்றவங்க இந்த எந்திரத்தை தினமும் வந்து தண்ணீர் ஊற்றி பன்னீர் ஊற்றி அந்த பன்னீர் கலந்த அந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளிக்கலாம். அப்போ அம்பாலோட பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
தெளிக்கலாம்.
ஏன்னா லட்சத்தி அதாவது ஒரு லட்சம் கோடி உரு கொடுத்துருக்கு, ஒரு லட்சம் கோடி, அதாவது ஒரு கோடி கொடுக்கறதே கஷ்டம், ஒரு லட்சம் கோடி கொடுத்துருக்கனால இந்த தண்ணீர், அந்த அபிஷேக தண்ணீர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு லட்சம் கோடி. ஒரு லட்சம் கோடி.
வீடு முழுக்க தெளிக்கலாம். இப்போ நான் கடை வச்சிருக்கேன், மறுபடியும் தண்ணி ஊற்றி இதில் வந்து பன்னீர் ஊற்றி அதை வந்து தெளிக்கலாம்.
வீ- கடை இல்லை.
இப்போ தெளிச்சுட்டு இதில் ஒரு சந்தனம் ஒரு குங்குமம் வச்சு அந்த இடத்துல அழகாக இப்படி எடுத்துட்டு போய் வச்சுக்கிடலாம். வேலை முடிஞ்சிருச்சு. இல்லைங்க எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லைங்க, நான் வந்து இப்படி இப்படியே வச்சுக்கலாம். ஆமாம், ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ இப்படியே வச்சுக்கலாம்.
பாக்கெட்லயோ இல்லை நம்ம ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ
ஆனால் இடுப்புக்கு கீழே கொண்டு போகக்கூடாது. இடுப்புக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம போகக்கூடாது. இப்போ நான் பாருங்க இதுக்குள்ளே வச்சுட்டேன், யாருக்கா தெரியுமா நான் வச்சிருக்கிறது தெரியாது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகலாம். ஸோ அதே போல் இது வச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடலாமான்னு கேட்டால் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஃபுல்லி கவர்டு. ஸோ நான் வந்து என்னோட பர்பஸுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், அதனால இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதில் வந்து தீட்டு மட்டும் படாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா குரு வந்து நிறைய இதுக்கு மெனக்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கு வந்து தீட்டு படாமல் மட்டும் பார்த்துக்கிடணும்.
பார்த்துக்கணும்.
நைட்டில் கண்டிப்பாக எடுத்து ஒரு ஒரு சேஃபான பிளேஸில் வச்சணும்.
வச்சிடணும்.
இல்லை பேக்கில் வச்சுருங்க, அந்த பேக்கை பத்திரமா வச்சுக்கோங்க அந்த மாதிரி.
மறுநாள்
ஸோ அதே போல் இந்த இதில் என் வீட்டில் ஒரு சின்ன விக்கிரகம் இருக்குங்க, அந்த விக்கிரகத்தை வேணும்னா இதுக்கு மேலே வச்சுக்கலாம், வச்சுட்டு பூஜை பண்ணலாம்.
ஓகே.
இப்போ வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாமியோட போற்றிகள் சொல்ல பிடிக்கும், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லி அபிஷேகம் பண்ணுங்க.
ம்.
கட்கமாலா அர்ச்சனைன்னு இருக்கு. அந்த கட்கமாலா அர்ச்சனையில ஸ்ரீ சக்கர இதுவெல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் குங்குமத்தை எடுத்து அதில் அழகாக அர்ச்சனை பண்ணீங்கன்னா அதில் ஆரத்தி காட்டி அதில் இருக்கிற குங்குமத்தை தினமும் இட்டுட்டு போகும்போது நிறைய விஷயங்கள் கைகூடி வரும். ஸோ அதுவும் ஒன்று பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சக்கரத்துலேருந்து நம்ம குருவோட வாயிலாக, அதாவது ஸ்ரீ சக்கரத்தில் மொத்தம் ஒன்பது அடுக்கு இருக்குது. அதில் ஒரு நம்ம குரு என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஸ்ரீ சக்கரத்தில் மூணு முக்கியமான சக்கரத்தை வச்சு ஒரு ஒரு பொருள் கண்ணி கொடுத்து அதை வெளியே அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஸோ இப்போ முழுமையான ஸ்ரீ சக்கரத்தை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இது.
ஐம்பொன்ல ஐம்பொன்னே ரொம்ப விசேஷமான ஒரு இது இல்லையா?
ஆமாம், அதாவது தங்கம், வெள்ளி, காப்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸு, அதுக்கப்புறம் இன்னொரு பொருள் சேர்ப்பாங்க.
காப்பர், பிராஸு,
மொத்தம் அஞ்சு பொருள் சேர்த்தா தான் ஐம்பது அஞ்சு பஞ்சபூதத்தை உள்ளடக்கினது. நான் இந்த முதலே சொன்ன கோல்டுக்கு உங்களுக்கு பன்னெண்டு வருஷம், வெள்ளிக்கு இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, அது மாதிரி அப்போ அஞ்சு பொருள் சேர்த்த ஒரு தன்மை கொண்ட இந்த எந்திரத்துக்கு பவர் ஜாஸ்தி. எப்போ நமக்கு வந்து ஒரு ஜாதகம் எப்படி ரொம்ப முக்கியமோ இறைவனுக்கு எந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். அதில் கோடுகள் வடிவங்கள் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமலத்தை மட்டும் நம்ம எடுத்தோம்னு சொன்னோம்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்கதா ஒரு இதுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே இப்போ இந்த ஸ்டார் எடுத்தோம்னா முருகனோட எந்திரம், அந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு எந்திரம்னா இந்த ஸ்ரீ யந்திரம் தான்.
ஸ்டார் வந்து முருகப்பெருமான்.
இந்த ஸ்ரீ யந்திரம் ரொம்ப சின்ன சைஸ்ல ரொம்ப வெயிட்டாகவும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் நம்ம சிருஷ்டி வழியில இப்போ நிறைய இருக்கு. ஸோ இது எத்தனை பேர் கைகளில் எத்தனை பேரோட குடும்பத்தை மாற்ற போகுதுன்னு எனக்கு தெரியாது.
யூஸ் பண்ணிக்கணும் மக்கள்.
ஏன்னா இது குருவோட ஆசீர்வாதம் கிடைச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த பொருள் போகும். ஏன்னா நிறைய பொருட்கள் வரலாம், ஆனால் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு பொருள் நம்ம கிட்ட வருதுன்னா மறுபடியும் அந்த பொருள் நமக்கு கிடைக்குமா? ஏன்னா மறுபடியும் இதே மாதிரி ஒரு லட்சம் கோடி உரு கொடுக்கறதுக்கு நபர்கள் வேணும் இல்லையா?
கொடுக்க முடியுமா? வேணும், ஆள் வேணும், அத்தனை நாட்கள் எடுக்கும்.
ஸோ அந்த நாள் கிடைக்கணும். இதை எப்படி பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா அம்பாளுக்குரிய அந்த மாதத்துல, அம்பாளுக்குரிய அந்த நட்சத்திரத்துல, அந்த தினத்துல உட்காந்து கண்டினியூட்டியா யாரும் எழுச்சியே போகல, முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா
பணம் எத்தனை நபர்கள் கொடுத்திருப்பாங்க இல்லையா? அத்தனை ஒரு சுத்தி
ஆமா சுத்தி உட்காந்து குரு பார்வையில எல்லாரும் ஒரு சேர மந்திர உச்சாரணம் அவங்கவுங்க கையில வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்து குரு பாதத்துல வச்சு குரு ஆசீர்வாதம் பண்ணி அதுக்கு மந்திர ஒரு கொடுத்து குரு வழியில அள்ளி கொடுக்கப்பட்ட ஒரு யந்திரம் இது. ஸோ இந்த யந்திரம் எல்லாரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு எந்திரம், தலை எழுத்த மாற்றக்கூடிய ஒரு எந்திரம், நம்ம வாழ்க்கையை வசந்தமாக்கக்கூடிய ஒரு எந்திரம். சின்ன பொருளோட இந்த எந்திரத்தோட தன்மை பல பேர் வாழ்க்கையை மாற்றும். நான் ஒன்றும் கதை சொல்லலை, உண்மையை தான் சொல்லறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த எந்திரத்தை வாங்கி உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தை நீங்க பார்க்கலாம்.
நிச்சயமா இத்தனை லட்சம் கோடி தடவை மந்திர உரு கொடுத்த இந்த எந்திரத்தை நீங்க ஒரு எல்லாருமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த எந்திரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். ஆனால் எந்திரத்திற்கு விலை மதிப்பே இல்லைங்க. நீங்கள் இந்த எந்திரத்தை உங்கள் இல்லங்களில் வாங்கி பயன்படுத்தும் பொழுது சகல ஐஸ்வர்யமும் உங்கள் இல்லம் தேடி வருவது உறுதி. உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தான் சொல்லணும். நீங்கள் குருமார்கிட்டேருந்து இந்த ஒரு அற்புதமான எந்திரத்தை பொதுமக்களுக்காக வாங்கி தரீங்க இல்லையா, மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு.
இல்லை, நம்ம நன்றி சொல்லணும்னா நம்ம குருவுக்கு தான் சொல்லணும். எதனாலனா இந்த கலியுகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக சண்டி ஹோமங்களை பண்ணி நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றணுன்ட்டு குரு காளி மாதாஜியா இருந்தாலும் சரி, நான் சொன்ன எல்லா குருமார்களும், நான் எனக்கு கிடைச்சிருக்க குரு எல்லாமே பொக்கிஷமான குருக்கள். ஏன்னா மற்றவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தன்னைத்தானே வருத்திக்கக்கூடிய ஒரு குருமார்கள்.
வருத்திக்கிட்டு
ஏன்னா இதுல பாருங்க, ஒரு லட்சம் கோடி உரு கொடுக்கணும்னா இப்ப நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்னால நம்மளால உட்கார முடியல, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, எப்படா எழுந்து போவோம்னு தோணுது.
உட்கார முடியாது, உண்மை.
ஆனா அந்த மந்திரம் சொல்ற வரைக்கும் அவங்க உட்காந்துக்கிட்டு தான் இருக்கணும்.
அவ்வளோ நேரம்
காலையில சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா மதியானம் அந்த சாப்பிட்ற நேரத்துல எழுந்துப்பாங்க, போய் சா அந்த உணவு சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் இப்படி இருந்துட்டாங்கன்னா மறுபடியும் வந்து உட்காந்து ஈவினிங் மறுபடியும் ஆரம்பிச்சு மறுபடியும் நைட்டு போய் இது பண்ணுவாங்க.
கொடுக்க ஆரம்பிச்சு
ஸோ இந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை, அவரை சுற்றி இருக்கக்கூடிய அவர் சிஷ்யர்கள் எல்லாருமே இதே தான் பண்ணுவாங்க. அப்போ எல்லாரோட சிந்தனைகளும் எல்லாரோட செயல்பாடுகளும் குருவை நோக்கி, குரு சொன்ன மந்திரத்தை நோக்கி, குருவோட அந்த ஒரு சேர சொல்லுவாங்க, அந்த ஓம்னா ஒரே நேரம் ஓம்னு வரும். அப்போ அவ்வளோ வைப்ரேஷனையும் ஒரு ஒரு கிராஸ் பண்ணக்கூடிய சக்தி. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஐம்பொன்னுன்றதுனால டோட்டலாக கிராஸ் பண்ணியிருக்கோம். இதை வாங்குறவங்க குரு ஆசீர்வாதம் பெற்றவங்களால மட்டும்தான் வாங்க முடியும்.
வாங்க முடியும்,
ஸ்ரீ வித்யை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வித்யா உபாசனை வந்து முற்பிறவிலேயோ இல்லை அவளோட அனுகிரகம், அதாவது அன்னையோட அனுகிரகமும், அதாவது குருவருளோட திருவருள் பெற்றவங்களால மட்டும்தான் இது வாங்க முடியும்.
இதை வாங்க முடியும் நிச்சயமா. இது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. யாருக்கெல்லாம் இந்த எந்திரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கு, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா உங்க வீடுகள் தேடி இந்த எந்திரம் வர காத்துட்டு இருக்கு. ஸோ ஒரு அற்புதமான இந்த ஸ்ரீ எந்திரம் நம்ம வீட்டு பூஜை அறையில, நம்ம கூட, நம்ம ஹேண்ட்பேக்ல, நம்ம பர்ஸ்ல கண்டிப்பா இருக்கணும். இத்தனை மந்திர உரு கொடுக்கப்பட்ட இந்த அற்புதமான எந்திரத்தை எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.
நன்றி.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.